KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12/8/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறது 3 கன்றுகள் இருக்குதுங்க. 2 லம்பாடி கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. ஒயிட் லம்பாடி கிடாரி கன்று இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டு ஒரு காரியில் கரடு முகத்தில் தெளிவான கன்று முதலாவதாக பார்க்குற கன்றுங்க. அது போக ஒரு கருப்பு சட்டையில் சிந்து கன்று தெரிஞ்ச இடத்துல நல்ல ஒரு நல்ல தெளிவான அழகான மாட்டுக்கு நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாட்டுக்கு பிறந்த கன்று நண்பர் கொடுத்துட்ருக்குறாங்க. அதையும் நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிறோங்க. தெளிவான மாட்டுக்கு பிறந்து தெளிவான ஒரு காரி சட்டையில் வரக்கூடிய கன்றுங்க. குவாலிட்டியில் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்னாக இருக்குங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க லம்பாடியில் வரக்கூடிய கரடு முகத்தில் நல்லா அழகான கொம்பு தலையிலையுங்க, நல்லா சின்ன பயிர் கொம்பில் கொம்பு தலையில் நல்ல இந்த மார்க்கு எல்லோரும் எந்த பேட்ச் எதிர்பார்ப்போமோ அந்த மாதிரி முகத்தில் அந்த பேட்ச் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், கைகால் சுத்தமாக இருக்குங்க. கண் நெட்டுப்போக்குலையும் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 6 மாதத்து அந்த மாதிரி தான் அனுசரித்து இருக்கும். வாய் கடிச்சு நல்லா எடுத்துக்குது. தீவனம் மட தீவனமெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிடக்கூடிய அளவு கண்ணில் நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 6 மாதம் அனுசரித்து தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா வால் சொன்னோம், 4 காம்புகள் மடிகாம்புகள் நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாக மல்லிகைப்பூவாட்டு நல்லா அள்ளி வச்ச மாதிரி மடிகாம்புகள் குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று, லம்பாடி கன்று, கிடாரி கன்று, கருட முகத்தில் காரி கன்று வேணும்னு கேட்டிருந்த நண்பர்களுக்கு இந்த கன்று எடுத்துக்கலாமுங்க. பற்கள் தெளிவாக இருக்குங்க. காம்புகள்னாலும் தெளிவாக இருக்கும். மாடு குணவனத்துலேயும் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தீவனம் மட தீவனம் எது வச்சிங்கனாலும் நல்லா வாய் கடிச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிச்சு தெளிவாக இருக்குது. கன்று நல்லா பெருவெட்டு கண்ணாக வந்து சேருமுங்க. ஒரு அழகுக்கு இல்லை ஒரு கன்று வளர்த்தி பார்க்கலாம் கேட்டுட்டு இருந்த நண்பர்களுக்கு போன வாரத்தில் லம்பாடி கன்றுகள் போடுறதுனால கெடாரி கன்றுகளும் முடிஞ்சளவுக்கு கொட்டுவான்னு கேட்டிருந்தீங்க. ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாதனால வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பதிவிட்டுருக்குறோம். யாருக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு பார்த்துட்டு தெளிவான விளக்கங்கள் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் முழு விவரங்களையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விலை நிலவரம் எல்லாமே கேட்டுட்டு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா முதல்லயே வந்து பாதியில் பார்த்துட்டு என்ன விலை வரும் அப்படிங்கிறக்காக வந்து நீங்கள் ஒரு ஃபோன் பண்ண வேண்டாம். அந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. நல்ல குதிரை குட்டியாட்டம் வரக்கூடிய கன்றுங்க. லம்பாடி கன்று ஒரு 6 மாதம் வயது இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 16,500 சொல்லியிருக்கிறோம். விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். எல்லா பதிவுலையும் வந்து ஃபிக்ஸட் ரேட்டுன்னு கண்டிப்பாக நம்ம எதுவுமே சொல்கிறதில்ல. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, தெளிவாக நம்ம அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. கன்று நல்ல ஒரு அழகுலையும் கொம்பு தலையிலும் லட்சணமான கண்ணாக வந்து சேரும். நாளைக்கு மாடானாலும் ஒரு நல்ல தரமான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இந்த லம்பாடி கன்றுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வடக்கு அந்த ஏரியாவில் இருக்கிறத விட நம்ம ஏரியாவில் வச்சுருந்தோம் அப்படின்னு இன்னுமே ரொம்ப தெளிவான மாடாகுங்க. கறவைத்திறன் முதற்கொண்டு ஆகும். வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துருக்கிற கன்றுங்க நல்ல ஒரு அழகு லட்சணத்தில் புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னத்துலேங்க மடிகாம சுத்தத்தில் தேவையான அளவுக்கு உடம்புல வந்து கசகசன்னு பேட்ச் இல்லாமல் தேவையான அளவுக்கு வெள்ளை பேட்சோட கொம்பு உங்களுக்கு அழகான முகத்துலையும் நல்லா கட்ட மூஞ்சியில் சிறுங்காதுலைங்க மடிகாம்பு சுத்தத்தில் அப்பேற்பட்ட ஒரு மடிகாம்பு சுத்தம். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னு நம்ம நண்பரோட மாடு தலையத்திலேயே வந்து 7-8 கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. அதோட கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் ஆச்சுங்க. கண்ணை வந்து ஒரு 3 மாதம் தான் வந்து ஃபுல்லாக நல்லா பால் விட்டு வளர்த்துனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் மட்டும்தான் விடுவாங்க. நல்லா தவிடு அடை தீவனம் வச்சு நல்லா மேய்ச்சலுக்கு நல்லா வாய் கடிசாக பழக்கிட்டாங்க. இதோட தாயும் நல்ல தெளிவான மாடுங்க. இது வாங்கிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பூச்சிக்காலைக்கு தான் சேர்த்துருந்ததாக வந்து நம்பிக்கையான ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. கன்று அதே மாதிரி குவாலிட்டியாக உளுந்துருக்குது. நல்லா பால் விட்டு நல்லா மேய்ச்சி கொடுத்துருக்குறாங்க. கன்று தெளிவான கன்றுங்க. பெருவெட்டில் நல்ல எலும்பு கணத்தில் நல்ல அகலமான மாடாக நல்லா நெட்டு உயரத்தில் வந்து சேரக்கூடிய கன்று. மடிகாம்பு சுத்தம் அப்பேற்பட்ட மடிகாம்பு சுத்தமாக இருக்குங்க. முகம் அந்த சின்ன முகம் பெருவெட்டான கண்ணாமொழியில் மாடு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்து கன்றுக்குட்டி வந்து பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் நல்லா சவுனாக அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல குதிரை டெம்பரான உடம்புல நல்ல நைஸ் குவாலிட்டி இல்லைங்க. புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னத்தில் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. சிந்து கண்ணாக இருந்தாலும் நம்ம நாட்டுக்கண் எப்படி வர்ணிப்போமோ அந்தளவுக்கு வர்ணிக்கிற அளவுக்கு கண்ணில் அழகு லட்சணம் தெளிவான அழகு லட்சணம் இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம் முடிஞ்சுதுங்க. நல்ல வாய் கடிச்சுங்க. நீங்கள் வைக்கோல் போட்டாலும் சரி, சோளத்தட்டு, பச்சை தீவனம் நீங்கள் எது போட்டிங்கனாலும் நீங்கள் மனம் போல் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, எங்கே கட்டினீங்கனாலும் நல்லா குமிஞ்சதெல்லாம் நிமிராமல் மேயணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கண்ணை தேர்வு செய்யலாம். ஏன்னா அந்தளவுக்கு வாய் கடிசில் தெளிவான வாய் கடிசாக இருக்குது. லைனேஜ் நல்ல லைனேஜுங்க. இப்போவே மல்லிகைப்பூ மூட்டு மாதிரி நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குது, மடி சுருக்கம் இருக்குதுங்க. இதோட மாடு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான காரி மாடு தான். ஆனால் வந்து காளைக்கிணம் சேர்க்க போனங்காட்டி உங்களுக்கு அந்த பேட்சோட உளுந்துருக்குது. புற மாடு ஏற்ற வால் சொன்னோம் என்னென்ன எதிர்பார்ப்போமோ எல்லாமே இருக்குதுங்க. ஒரு சிந்து கண்ணாக இருந்தாலும் அழகு லட்சணத்தில் நல்ல கண்ணாக இருக்குது. இந்த கண்ணுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது 17 ரூபா நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்ணு சின்னதாக இருந்தாலும் அழகுலேயும் லட்சணத்துலேயும் வச்சுருந்தவங்களுக்கே விலை கொடுக்கணும். அந்தளவுக்கு ஒரு நல்ல கன்று வேணுங்கிறவங்க இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். குணவனத்துலேயும் நல்ல கண்ணாக இருக்குது. வாய் கடிச்சு எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கண்ணில். விற்பனை விலை 17,000. புறமாடு ஏற்றம் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா சிறுங்கடவுலைங்க. மாடு நல்லா நெட்டு போக்குல கைகால் சுத்தத்தில் நல்ல ஒரு பவரான முகத்தில் எல்லா லட்சணமும் இருக்குது. வால் அதே மாதிரி தாங்க. ஃபோட்டோவில் பார்த்துட்டு வால் வந்து தொடவாலாக இருக்கும்னு நினைக்காதீங்க. கண்ணெல்லாம் நிமிர்ந்து நிற்கிறங்காட்டி மேலே இந்த மாதிரி தெரியும். முட்டிக்கு கீழே ஒரு நூல் எச்சா தான் இருக்குமா தவிர குறைஞ்ச தொடவாலில் வந்து வந்து சேராதுங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்து வாங்கினாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். நல்ல லட்சணமான கண்ணுங்க. விற்பனை விலை 17,000 ரூபாய். பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். கன்று நல்லா பெருவெட்டாகும். நல்ல வாய் கடிசான மாடு, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த நல்ல ஒரு தெளிவான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. சுழி சுத்தமாக தெளிவாக இருக்குதுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழி தான் தெளிவாக இருக்கும். மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைபடுது அப்படிங்கிறது கிடையாது. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். வாய் கடிசும் தெளிவாக இருக்கும்.
விற்பனை விலை 17,000 ரூபாய் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. கண்டிப்பாக முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். இதுபோக வந்து பார்த்திங்கன்னா சுத்த காரியில் வேணும், எங்கேயுமே வெள்ளையே இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கனாலும் சிந்து கண்ணில் நாளைக்கு ஒரு நல்ல கன்று, தெளிவான கன்று விற்பனை பதிவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அது நாளை பதிவில் வருங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. கொண்டு போனோம்னா நம்ம மேய்ச்சோம்னா மாடாகி தெளிவான மாடாகிக்குங்க. அந்த மாதிரி ஒரு தெளிவான தரமான கன்று, குவாலிட்டிலையும் நல்ல ஒரு குவாலிட்டியான உடம்பு லட்சணத்தில் புறமாட்டில் எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எந்த மாடு எந்த கன்று கொண்டு வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக நம்ம போட்டுடுறோம். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து மூலிமா நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு வாங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் நீங்கள் எப்பவும் போல் வீடியோ பதிவை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு 2 கன்று புக் ஆகிருக்குது. இன்றைக்கி பதிவில் பார்த்துட்டு எதாவது வாங்குற மாதிரி இருந்தாலும் பொள்ளாச்சி பகுதியில் வாங்கினீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகை தாராளமாக பொள்ளாச்சிக்கெலாம் ஒரு 1200 1500 ரூபாய்க்குள்ளே நம்ம இறக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட வாய்ப்பு இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று அப்படிங்கிறது ஒயிட்டில் வரக்கூடிய லம்பாடி கன்றுங்க. நல்ல சுழி சுத்தமான கன்று, அழகான கன்று. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம போஸ்ட் பண்ணுறோம். நேரில் வந்த நண்பர் இந்த கன்று தான் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டார். நல்ல அழகு லட்சத்தில் மான் குட்டியாட்ட வரக்கூடிய கன்று. இதே கன்று காலக்கண்ணாக இருந்தால் ஒரு 27,000 28,000 ரேஞ்சுக்கு வந்து விற்பனை ஆகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல வால் சின்னத்துலேங்க. இந்த மாதிரி கன்று நிறைய கேட்டிருந்தீங்க. நான் நேரில் வந்து வேறு ஏற்கனவே வந்து வந்தவங்க நம்ம வீடியோ அப்லோடு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ போதும்போது விற்பனை ஆயிடுச்சு. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க, கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறோம். மேலும் நம்ம போடக்கூடிய பதிவில் பார்த்துட்டு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த கன்று விற்பனை செஞ்ச விலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்க்கு விற்பனை நம்ம செஞ்சுட்டோமுங்க. அதனால் வந்து வீடியோ பதிவில் டெலீட் பண்ண முடியாது அப்படிங்கிறக்க நம்ம எல்லாம் விவரங்களை சொல்லி அப்படி நம்ம போட்டுட்டோம். இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. லம்பாடி காளைக்கன்று வேணாலும் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நாட்டு கன்றுகள் காளைக்கன்றுகள் பழக்கிற கண்டிஷனில் அதிக அளவில் கேட்குறீங்க. ரொம்ப குறைஞ்ச அளவே இருக்குது, கைக்கே வரமாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு தேடி கொண்டு வரோமுங்க. நாட்டுக்கன்று பழக்கிற கண்டிஷனில் தவிர வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொடிக்கன்று கூட இன்றைக்கி நல்ல கன்று கிடைக்கிறது கொஞ்சம் டிமாண்ட் ஆகிட்டு வந்துருக்கிறதுனால தேடி முன்ன பின்னத்தை கொண்டு வந்து அனுசரித்து போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. டெய்லி பாருங்கள், உங்களுக்கான மாடுகள் கன்றுகள் வரையில் டக்குன்னு ஃபோன் பண்ணி நீங்கள் புக் பண்ணுறவங்க பண்ணிக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.